திருமணத்துக்கு அப்புறமா முதல் முறையாக தன்னோட கணவரோட தொகுப்பாளி பிரியங்கா வெளியிட்ட வைரல் புகைப்படம் குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ விஜய் டிவியில் தொகுப்பாளினியாக ரசிகர்கள் மனசில் இடம் பிடிச்சவங்க தான் Priyanka Deshpande. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா போன வாரம் தான் எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் திடீர்னு நடந்துச்சு. தன்னுடைய நீண்ட நாள் காதலரான வசி அப்படிங்கிறவரை பிரியங்கா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பிரியங்காவினுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா பயங்கர கோலாகலமாக நடந்து முடிஞ்சுது. இந்த திருமணத்தில் அமீர், பாவனி, நிரூப், மதுமிதா, அசார் இந்த மாதிரியான விஜய் டிவி நட்சத்திரங்கள் சிலர் கலந்துக்கிட்டாங்க. பிரியங்காவினுடைய திருமண புகைப்படங்களுமே இணையத்தில் வெளிவந்து வைரலாச்சு. இந்த நிலையில் பிரியங்கா திருமணத்துக்கு அப்புறமா தன்னோட கணவரோட முதல் முறையாக எடுத்துக்கொண்ட புகைப்படம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வருது. இப்போது இந்த புகைப்படத்தை ரசிகர்கள் இணையத்தில் அதிகமாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் செல்ஃபி ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா பார்த்தீங்கன்னா இதுக்கு கேப்ஷனுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனவே அதே போல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவங்களுடைய பர்த்டேவுமே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய பர்த்டேக்கு வசியவர்கள் ஹார்ட்டின் கொடுத்து விஷ் பண்ண ஃபோட்டோஸுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. அண்ட் அதே போல் இப்போ தேனிலவுக்காக பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்துட்டு லண்டன் போயிருக்கிறாங்க. ஸோ அப்பப்போ அங்கேருந்து ஃபோட்டோஸுமே வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.